Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, அப்புறம் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து வீடு தோறும் இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபார்மை வந்து நம்ம உடனே ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டாம், நாலஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. அடுத்து அவங்களே வந்து வாங்கிடுவாங்க. இந்த ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால ஓட்டு போட முடியும். ஃபில் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்ததும் அவங்க ஒரு ஸ்லிப் ஒன்று தந்துருவாங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இந்த ஓட்டு ஐடியில் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு தான் இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வந்து வரும். இப்போ நீங்க வந்து வீட்டில் இல்லைனாலும் திரும்பவும் அவங்க வந்து வருவாங்க. அப்புறம் ஏதாவது அவங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ப்ரூஃபுக்கு வந்து டாக்குமெண்ட் கேட்பாங்க. அப்படி டாக்குமெண்ட் கொடுக்கணும்னா இப்போ பிறப்பிதழ் சான்றிதழ், அடுத்து பாஸ்போர்ட், கல்வி சான்றிதழ், அடுத்து நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ், அரசாங்கத்தால வழங்கப்பட்ட நில வீட்டிற்கான ஒதுக்கீடு சான்றிதழ், அதுக்கப்புறம் என்னன்னா ஆதார் அட்டை. இது கொடுக்கலாமான்னு கேட்டா இது வந்து என்னன்னா அடையாள சான்றா மட்டும்தான் பயன்படுத்தப்படும், குடியுரிமைக்கு இது வந்து பயன்படுத்த மாட்டோம். ஸோ ஆதார் கார்டு நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு கூட இன்னொரு ஐடி ப்ரூஃபையும் நம்ம கொடுக்கறது போல இருக்கும். அது வந்து ஜாதி சான்றிதழா இருக்கலாம், பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட், அடுத்து கல்வி சான்றிதழ், வாக்காளர் அட்டை, இந்த மாதிரி அரசு சார்ந்த அட்டையை வந்து நம்ம சப்மிட் பண்ணலாம். இனி வந்து என்னன்னா ஃபார்ம் ஃபில் பண்றது பற்றி பார்க்கலாம். இந்த ஃபார்ம்ல மேல ஃபர்ஸ்ட் வந்து உங்க டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்க வரிசை எண், பாக எண், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் உங்க போட்டோ இருக்கும். பக்கத்துல தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல வந்து இப்போ நீங்க இருக்கிற ரீசன்ட் போட்டோ வந்து ஒட்டுங்க. அடுத்து கீழே பாருங்க, இனிதான் நம்ம ஃபில் பண்ண வேண்டியது. நீங்க ஃபில் பண்றது எந்த தப்புமே வரக்கூடாது, கரெக்டா எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா விட்டுருங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அந்த ஃபார்ம் வாங்க வருவாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க தப்பு இல்லாம கரெக்டா எழுதுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பிறந்த தேதி, இது வந்து டே, மந்த், இயர் இந்த ஆர்டர்ல வந்து கரெக்டா எழுதுங்க. அடுத்து ஆதார் எண், இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தா எழுதுங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து கைபேசி எண், இதுல வந்து உங்க மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. அடுத்து தந்தை இல்லைன்னா பாதுகாவலரின் பெயர்னு இருக்கு, இல்ல வந்து உங்க அப்பாவோட நேம் எழுதுங்க. இப்போ வந்து அப்பா இல்ல, இன்னொருத்தர் கார்டியனா இருக்காங்க அப்படின்னா உங்க கார்டியனோட நேமை வந்து எழுதிக்கலாம். அடுத்து என்னன்னா அந்த தந்தை இல்லைன்னா பாதுகாவலரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது வந்து அடையாள அட்டை எண் வந்து அவங்களுக்கு அது இல்லை, அவங்க இறந்துட்டாங்க, இல்லை அவங்க இப்போ இங்கே இல்லை, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய அடையாள அட்டை எண் உங்களுக்கு தெரியல அந்த மாதிரி இருந்தால் அதை அப்படியே விட்டுருங்க. அந்த காலத்தை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், அவங்களோட நேம் மட்டும் எழுதுனா போதும். அடுத்து தாயாரின் பெயர், உங்க தாயாரின் பேரை வந்து இல்லை கரெக்டாக எழுதுங்க. அவங்களோட அடையாள அட்டை எண் கேட்டிருக்காங்க, அது இருந்தா எழுதுங்க. இப்போ அவங்க இறந்துட்டாங்கன்னா எழுத வேண்டாம், சரியா? இறந்துட்டா அதை எழுதண்டா, இருந்தா மட்டும் எழுதுங்க. அடுத்து என்னன்னா துணைவரின் பெயர். இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ ஹஸ்பண்ட் இந்த ஃபார்மை ஃபில் பண்றதா இருந்தா ஒய்ஃபோட நேம் எழுதுங்க. ஒய்ஃபுக்கு பேர்ல இந்த ஃபார்ம் இருந்துன்னா ஹஸ்பண்டோட நேமை எழுதுங்க. அடுத்து அவங்களுடைய அடையாள அட்டை எண்ணை வந்து கரெக்டாக எழுதுங்க. அடுத்து இனிதான் பாருங்க, கீழே கீழே ரெண்டு டைப்பா கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் காலம் பாருங்க, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதை வந்து நல்லா கவனிங்க. இது எப்போ ஃபில் பண்ணணும்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து நமக்கு எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த நேரம் என்னன்னா இந்த வாக்காளர் விவரங்கள் இந்த கணக்கெடுப்பு நடந்திருக்கு. அதுல உங்க நேம் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலத்தை நீங்க ஃபில் பண்ணணும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து இந்த எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க, அந்த இதுல உங்க பெயர் இருக்கு அப்படின்னா இதுல வந்து உங்க டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். மற்றபடி இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு அந்த பதினெட்டு வயசு ஆகல, இல்லை பதினஞ்சு வயசு பதினாலு வயசு இந்த மாதிரி இருந்து அப்படின்னா இந்த காலத்தை நீங்க ஃபில் பண்ணவே கூடாது. இந்த லெஃப்ட் சைடு வந்து ஃபில் பண்ணவே கூடாது, சரியா? இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க, அப்படி அந்த வாக்காளர் இதுல உங்க பேர் இருந்துச்சு அப்படின்னா இந்த வாக்காளரின் பேருன்னு இருக்குல்ல, அதுல உங்க நேமை எழுதுங்க. அடுத்து அடையாள அட்டை எண் இருக்குல்ல, இதுல வந்து என்னன்னா இப்போ உள்ள இந்த அடையாள அட்டை எண்ணை வந்து எழுதக்கூடாது. முன்னாடி வேற டைப்பா இருந்து அந்த டைம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வேற மாதிரி இருந்து அந்த எண் இருந்தா மட்டும் இதுல எழுதுங்க, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அது வந்து நீங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு நீங்க எழுதினாலும் பரவாயில்லை, ஆனா அது வந்து தெரிஞ்சா மட்டும் நீங்க ஃபில் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து என்னன்னா உறவினரின் பெயர். அந்த நேரம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்களா, அந்த நேரம் உங்களுக்கு அம்மா அப்பா அண்ணே அக்கா இப்படி யாராவது இருப்பாங்கல்ல, அவங்களுடைய நேமை வந்து இதில் எழுதுங்க. அடுத்து உறவு முறை, அவங்க என்ன உறவு முறையோ அதை எழுதுங்க. அடுத்து உங்களோட மாவட்டம், மாநிலம், அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த சட்டமன்ற தொகுதியின் எண் இருக்கு, பாகம் எண், வரிசை எண், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் ஃபில் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இந்த வாக்குச்சாவடியிலேருந்து ஆஃபீஸர்ஸ் வருவாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டும் இதை எழுதிக்கலாம், சரியா? அடுத்து ரைட் சைட் பாருங்க. இப்போ வந்து நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து உங்க பேர் இல்லை, நீங்க வந்து ஓட்டு போடல அப்படின்னா இந்த காலத்தை அப்படியே விட்டுருங்க, இதெல்லாம் ஃபில் பண்ணக்கூடாது, சரியா? அடுத்து ரைட் சைட் பாருங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். இதுல வந்து உங்க டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணக்கூடாது. இதுல யாருக்கு பெயர்னா உங்க உறவினர் பெயர். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க உறவினர் யாராவது ஓட்டு போட்டிருப்பாங்க தானே, அப்போ அவங்களுடைய பெயர். இப்போ நம்ம அப்பா, அம்மா, இல்லை நம்ம அக்காவா இருக்கலாம், இல்லை அண்ணனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த உறவினர் பெயரை வந்து இல்லை எழுதணும். அடுத்து அடையாள அட்டை எண், அவங்களுடைய அடையாள அட்டை எண் இப்போ உள்ளது கிடையாது, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னவா இருந்தோ அதை தான் எழுதணும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து உறவினரின் பெயர்னு இருக்கு. இதுல என்னன்னா, இப்போ நம்ம பேருன்னு சொல்லிட்டு நம்ம மேலே எழுதியிருக்கோம்ல, நம்ம வந்து அப்பா, அம்மா இல்லை அக்கா யாருக்கு பேரை எழுதணுமோ, இப்போ இந்த பேர்ல யாருக்கு பேரை எழுதணுமோ அவங்களுக்கு உறவினர் பெயர். இப்போ நம்ம அப்பாவோட நேம் இல்லை எழுதியிருக்கோன்னு வைங்க. இந்த அப்பாவுக்கு அக்கா இருக்கலாம், இல்லை அண்ணன் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அப்பா இருக்கலாம், அவங்களுக்கு அம்மா இருக்கலாம், அவங்களோட நேம் இப்படி எழுதலாம். சரியா? உறவினர் பேர்ல எழுதிட்டு அடுத்து உறவு முறை, அவங்க என்ன உறவு முறையோ அதை எழுதணும். அடுத்து மாவட்டம், மாநிலம், அடுத்து அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண், இந்த மாதிரி எழுதணும். இது அவங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுக்கணும். சரியா? அடுத்து கீழே நம்ம இதுல வந்து சைன் போடணும். இந்த வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம். இல்லைன்னா க சைன் போட தெரியல அப்படின்னு சொன்னா நீங்க கைரேகை கூட வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பதிலா உங்க குடும்பத்துல உள்ள வேற யாராவதோ சைன் போடலாம். சைன் போட்டுட்டு அவங்க என்ன உறவு முறைன்னு சொல்லிட்டு இல்லை குறிப்பிடணும். இப்போ அப்பா, ஹஸ்பண்ட், அக்கா யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து அந்த உறவை குறிப்பிடவும்னு இருக்கா, இல்லை வந்து உங்க உறவு என்ன உறவோ அதை வந்து இல்லை எழுதணும். அடுத்து கீழே பாருங்க, வாக்கு சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம்னு இருக்கு. இதுல அங்க வாரவங்க வந்து சைன் போட்டுருவாங்க. இதே போல இன்னொரு ஃபார்ம் தந்திருப்பாங்க, இல்லை ரெண்டு ஃபார்ம் உண்டு. ஒன்று வந்து அவங்க ஃபில் பண்ணி கொண்டு போயிடுவாங்க, ஒன்று நம்ம கிட்ட தருவாங்க. அதை வந்து நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.